தொடர்ந்து கொள்கை பரப்பு செயலாளர் சீலன் அவர்கள்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா உயிருக்குமான அரசியலை இந்த நிலத்தில் முன்னெடுத்து வரக்கூடியது Naam Tamilar கட்சி மட்டுமே. இப்படி மலைகளுக்காகவும் ஒரு மாநாடு அப்படிங்கிற ஒரு சிந்தனையை தோற்றுவித்து அதை செயல் வடிவத்திற்கு கொண்டு வந்த எம் ஆருயிரண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும், அந்த நிகழ்வை திட்டமிட்டு மிகச் சிறப்பாக முன்னெடுத்து கொண்டிருந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் எமது அன்பு கலந்த மாலை வணக்கம். நான் கன்னியாகுமரி மாவட்டம் சார்பாக பேசுறேன். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் மாவட்டம் வழியாக சாறை சாராயாக லாரிகள் செல்லும், அதிக கனரக வாகனங்கள் சென்று கொண்டிருக்கும். அதுல என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த லாரிகளுக்கு உள்ளாடி முழுக்க முழுக்க மணல் நிரம்பி இருக்கும். அந்த லாரிகள்ல இருந்து சொட்டு சொட்டாக கண்ணீர் விழுந்து கொண்டிருக்கும். எங்கிருந்து வரும்? தாமிரபரணி ஆற்றிலிருந்து, வைகை ஆற்றிலிருந்து, பாலாற்றிலிருந்து ஒட்டுமொத்தமாக சாறை சாறை எங்க செல்லும்? கேரளாவிற்கு செல்லும். இப்போது என்ன, கடந்த 4 ஆண்டுகளாக அந்த மணல் செல்வதில்லை. அதற்கு மாறாக மலைகளை உடைத்து தொடர்ச்சியாக கேரளாவுக்கு கடத்தி கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு கடத்துறாங்க தெரியுமா? ஒரு நாள் ஒன்றிற்கு 3000 6000 லோடு அதிக கனரக வாகனங்கள் இங்கிருந்து கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. கேரளாவில் உள்ள மலையாளிகள் நம்முடைய இயற்கை வளங்களான மலைகளை வெட்டி கடத்துவதற்கு அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இங்குள்ள ஆட்சியாளர்கள், குறிப்பாக இந்த திராவிட திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக நம் மலைகளை வெட்டி கேரளாவுக்கு அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள் கடத்துவதற்கு. ஒரு நாள் எவ்வளவு கடத்துறாங்க தெரியுமா? 2 லட்சம் டன். இதுவரைக்கும் இந்த 4 ஆண்டுகளில் தோராயமாக எவ்வளவு கடத்தியிருக்காங்க தெரியுமா? 30,000 கோடி டன் இங்க இருந்து கேரளாவுக்கு கடத்தியிருக்காங்க. நீங்க சிந்திச்சு பாருங்க. இதற்கு முன்னாடி சொன்னாங்க, விழிஞ்சம் துறைமுகத்தை கட்டுவதற்காக இங்கிருந்து கற்களை கொண்டு செல்கிறோம் என்று சொன்னாங்க. காரணம், இப்போ அதுல பேஸ் 1 என்கிற அமைப்பு கட்டமைப்பு முடிச்சாச்சு. அதை காரணமாக வைத்து ஒட்டுமொத்த கேரளாவிற்கும், கண்ணூர் முதல் காசர்கோடு முதல் எல்லா பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த கேரளாவிற்கும் நம்முடைய மலைகளை வெட்டி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது தடுப்பதற்கு நாதி இல்லை. இந்த நிலத்தில் ஒரே ஒரு கட்சி தான் அதற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் Naam Tamilar கட்சி 38 கட்ட போராட்டங்கள் முன்னெடுத்துள்ளது. அதில் 5 கட்ட போராட்டம் எம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் நடந்த பிறகும் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. வெறும் மலைகளை மட்டுமா வெட்டி கொண்டு வராங்க, கொண்டு போகும் வழியில எதிர்படக்கூடிய அத்தனை வண்டிகளையும் இடித்து தள்ளுகிறாங்க, மக்களை கொல்கிறார்கள். கடந்த 4 ஆண்டுகள் எவ்வளவு பேரை கொன்றிருக்காங்க தெரியுமா? நீங்க நம்ப மாட்டீங்க. ஒரு இனப்படுகொலைக்கு சமமான படுகொலை இங்கு நடந்து கொண்டிருக்கிறது என் அன்பான சொந்தங்களே. எவ்வளவு தெரியுமா? 386 பேரை லாரி ஏத்தி கொண்டிருக்காங்க. 386 பேரை. 1600க்கும் மேற்பட்ட மக்கள் கையிழந்து காலிழந்து மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் கிடக்கிறாங்க, முடங்கி கிடக்கிறாங்க.
எங்களுடைய ஆட்சியர் அம்மையார் அழகு மீனான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க ஒரு உத்தரவு பிறப்பிக்காங்க. தெற்காசியாவின் உயரமான பகுதியான தொட்டிப்பாலம் ஒண்ணு இருக்கு எங்களுக்கு மாத்தூர் தொட்டிப்பாலம். சுற்றுலாவுக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்க. அது யாரு கட்டினது அப்படின்னா நம்முடைய ஐயா காமராஜர் அவர்கள் கட்டினது. ரெண்டு மலைகளுக்கு இடையில ஒரு மாபெரும் தொட்டி பாலத்தை கட்டியிருக்காங்க. அந்த தொட்டி பாலத்திற்கு செல்லக்கூடிய மக்களுக்கு தடை விதித்தார்கள். ஏன் விதித்தார்கள் தெரியுமா? அந்த மலை, அந்த பாலத்தின் மேலிருந்து ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார் கீழே விழுந்து அப்படின்ட்டு அந்த மாவட்ட ஆட்சியர். அப்ப அவருக்கு எவ்வளவு அக்கறை இருக்கு. ஒரு மனிதன் தற்கொலை, அவன் விரும்பி சாகுறான். அவன் இங்க இல்லைன்னா வேற எங்கேயாவது போய் செத்திருப்பான். அவன் செத்துட்டான் அப்படிங்கிறதுக்காக அந்த மாத்தூர் தொட்டி பாலத்தை செல்வதை தடை செய்தார்கள். பின்பு நாங்கள் போராடி அந்த தடையை விலக்கினார்கள். நான் அந்த அம்மையார் அவர்கள்ட்ட கேட்கிறேன், ஒருத்தன் விரும்பி தற்கொலை செய்ததற்கு நீங்கள் அக்கறைப்பட்ட அந்த மாத்தூர் தொட்டி பாலத்தை தடை செய்தீர்களே, விரும்பாமல் என் மக்கள் சாலைகள் நடந்து செல்லும் போது லாரி ஏற்றி 386 பேருக்கு மேற்பட்ட மக்களை கொன்றார்களே, நீங்கள் எப்போது இந்த கனிம வள கடத்தல் லாரிகளை தடை செய்ய போகிறீர்கள்? இதான் எங்களோட கேள்வி. தொடர்ச்சியாக என் அன்பு சொந்தங்களே, இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என் மலைகள் அத்தனையும் வெட்டி கடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த 4 ஆண்டுகளில் 6 மலைகள் வானுயர்ந்த உயர்ந்த இந்த மலைகளை வெட்டி பள்ளத்தாக்காக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். யாராவது கேள்வி கேட்டா கொலை செய்வார்கள். அந்த கொலை முயற்சிக்கு தான் அவர்கள், கொலை முயற்சிக்கு உட்பட்ட ஆள நானும் ஒருத்தன். இதற்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கிறது. என்ன அப்படின்னா, Naam Tamilar கட்சி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது மட்டும்தான் ஒரே ஒரு தீர்வு. வேற எந்த அணில்களாலும் இது முடியாது, வேற எந்த திராவிட கட்சிகளாலும் இது முடியாது, எந்த தேசிய கட்சிகளாலும் இது முடியாது. இந்த மண்ணின் மைந்தர்களான Naam Tamilar கட்சி அரசவையில் வந்தால் மட்டும், அண்ணன் செந்தமிழன் அவர்கள், Senthamizh Seeman அவர்கள் தலைமையில் நமது அரசு அமைந்தால் மட்டும்தான் இந்த கனிம வள கொள்ளையை தடுக்க முடியும், நமது மலைகளை காக்க முடியும், நமது இயற்கை வளங்களை காக்க முடியும், நமது ஆறுகளை காக்க முடியும், நமது நீர்நிலைகளை காக்க முடியும். அனைத்தையும் காப்பாற்றி உண்மையிலேயே அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை இந்த மண்ணில் நிறுவ முடியும். அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை இந்த மண்ணில் நிறுவினால் மட்டும்தான் அந்த மண்ணில் ஒருவனான மனிதர்களை இங்கு காப்பாற்ற முடியும். அதே போல மலைகளை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிற நம்ம மாநாடு போடுறோம்ல, அதே மலைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த மலைகளில் வாழக்கூடிய ஏராளமான உயிர்களோடு சேர்த்து அந்த மலையை பாதுகாக்கக்கூடிய மலைவாழ் மக்களையும் பாதுகாக்க வேண்டும். எங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? அங்கு மலைவாழ் மக்கள் நிறைய 48 கிராமங்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களை, அந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களை, அந்த மலைகளின் பாதுகாவலர்களை அந்த மலையை விட்டு அகற்றுவதற்கான செயலில் இந்த அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த அரசு அந்த செயலை நிறுத்திவிட்டு அந்த மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து அந்த மக்கள், அந்த மண்ணின் பூர்வீகுடி மக்கள் அந்த மண்ணில் நிலைத்து வாழ்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதையும் இந்த மாநாட்டில் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த கனிம வள கொள்ளையை நிறுத்தாவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியாக வலிமையான போராட்டங்களை முன்னெடுப்போம். எம் மக்கள் இதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இந்த அரசு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு பேராதரவு தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.